விஜய் இன்னைக்கு பாத்துக்கோங்க, கொள்கை எதிரி பாஜகன்றீங்களே, இங்க பாஜக எப்பேற்பட்ட ஒரு மத வெறுப்பு அரசியல் செய்யறாங்களே, அதை எதிர்த்து ஒரு வாயை திறக்க வேணாம், இதை எதிர்த்து ஒரு பதிவு போட முடிஞ்சதா உன்னால? அந்த அளவுக்கு கோழையா வக்கத்து போய் அலையிற நீ, இவருக்கு முதலமைச்சர் கனவு வேற கேட்டுட்டு கிடக்குது. அதனால இந்த மாதிரி விஜய் மாதிரியான நபர்கள் இந்த இடத்துல வாயை கூட திறக்க தைரியம் இல்லாத நபர்களா இருக்கிறதால, எடப்பாடி பழனிசாமி மாதிரி நபர்கள் பாஜக சொல்படி மட்டுமே அவங்க செயல்படக்கூடிய நேரத்துல இங்க துணிச்சலா ஒரு அரசு செயல்படுறாங்க பாருங்க. அதனாலதான் இங்க நம்ம திமுக நம்ம ஆதரிக்கிறோம், திமுகவை ஆதரிக்கணும். ஏன்னா இப்படி இருக்கிறதால திமுக மேல எப்பேற்பட்ட பழிகள் சொல்லப்படுது தெரியுமா? இன்னைக்கு வானதி சீனிவாசன் சொல்றாங்க, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கப்பட்ட பிறகும் அரசுக்கு தீபம் ஏற்றதுக்கு மனசு வரவில்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. தீபம் ஏற்ற அரசுக்கு மனம் வரவில்லையா அப்படிங்கிறாங்க. அங்க தீபம் ஏற்றாமலாம் இல்லக்கா, தீபம் அங்க நல்ல முறையில தீபம் ஏற்றப்பட்டாச்சு, தீபம் ஏற்றப்பட்டு நல்லா வழிபாடு செஞ்சாச்சு, இந்துக்களுக்கான தீபம் ஏற்றப்பட்டாச்சு. சங்கிகள் கலவரம் செய்ய நினைச்சாங்க பாருங்க, அந்த தீபம் தான் அந்த இடத்துல ஏற்பட்ட முடியல. அதனால நடுநிலையா சிந்திக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் தயவு செஞ்சு இதை நல்லா உன்னித்து சிந்திக்க வேண்டியது முக்கியம். அங்க காலங்காலமா நூற்றாண்டு காலமா உச்சி பிள்ளையார் கோயில்ல.